ஹர ஹர சங்கர ஜய ஜய சங்கர ஹர ஹர சங்கர ஜய ஜய சங்கர ஹர ஹர சங்கர ஜய ஜய சங்கர ஹர ஹர சங்கர பாலய மாம்.
மகாசங்கரா மேட்ரிமோனி மிகவும் மேம்படுத்தப்பட்ட ஆன்லைன் திருமணப்பதிவு இணையதளம். இந்த இணையதளத்தில் பதிவு செய்வது மிகவும் எளிது. பதிவு செய்யுங்கள், பிறகென்ன, கெட்டி மேளம்தான். உங்களுடன் நாங்கள், உங்களுக்காகவே நாங்கள். விவரங்களுக்கு தொடர்பு கொள்ளுங்கள்.
ஸ்ரீ குருபியோ நமக. ஓம் Kanchi வாசாய வித்மகே சாந்தரூபாய திமிகி தன்னஸ் சந்திரசேகரேந்திர பிரச்சோதயாத். எல்லாருக்கும் நமஸ்காரம். mahaperiyava மகிமை அனுபவங்களில் இப்போ நம்ம பார்க்கறது பரணிதரன் தொடர்பான ஒரு அனுபவம். பரணிதரன் வந்து மகாபெரிவாளை மகாபெரிவாளுக்கு ரொம்ப அத்தியந்தம்னு பார்த்தோம். Periyava படித்த ஸ்கூலில் Periyava தொடர்பான ஏதான ஒரு பழைய ரெக்கார்டு, ஏதான பழைய விஷயம் ஒன்று சிக்குமான்னு பார்க்குறதுக்கு போயிருக்கார். இந்த ஸ்கூல் ஹெட்மாஸ்டர் பார்த்துருக்கார் திண்டிவனத்தில். நைன்டீன் நாட் ஃபோரில் செகண்ட் ஃபார்ம் Periyava அங்கே படிச்சிருக்கார். இந்த ஹெட்மாஸ்டர் சந்தோஷத்தோடு நான் உங்களுக்கு என்ன பண்ணணும்னு கேட்குறார். எனக்கு mahaperiyava இங்கே படித்ததற்கு உண்டான ஏதான பேப்பர் ரெக்கார்ட் கிடச்சதுன்னா ரொம்ப சந்தோஷமாக இருக்கும். நான் அவர்கிட்ட காமிச்சா அவர் ரொம்ப பூரிச்சு போவார் அப்படிங்கிறார். இந்த ஹெட்மாஸ்டர் என்ன பண்ணுறார், இந்த ஸ்கூலில் இருக்கிற பழைய ரெக்கார்ட்ஸ் அதெல்லாம் எங்கே வச்சுருக்காலோ அந்த இடத்த காமிச்சு இங்கே தான் எல்லாமே இருக்குது, நீங்கள் இங்கே பாருங்க அப்படின்னு சொல்லிட்டு அவர் போயிட்டார். பரணிதரன் அங்கே அந்த ரூமில் ஒவ்வொரு பழைய பேப்பர், சும்மா அப்போல்லாம் பேப்பர்லாம் எல்லாமே பேப்பர் தான் அப்போல்லாம். அதுவும் பழைய ரெக்கார்ட்னா அது எந்த அளவுக்கு இருக்கும், அதெல்லாம் ரொம்ப ஒரு மாதிரி மக்கி போய் சொல்லுவோம் இல்லையா, பேப்பர்லாம் என்ன ஆகும், கொஞ்சம் அதனுடைய குவாலிட்டிலாம் குறைஞ்சி ஒரு மாதிரி இருக்கும், அது டஸ்டெல்லாம் இருக்கும். ஒரு மாதிரி தேடுறார் பரணிதரன் அங்கே தேடுறார். அப்படி இங்கே தேடுறப்ப பெரியவாளுடைய வருகை பதிவேடு, ஸ்கூல் அட்டண்டன்ஸ் இருக்குது பற்றில, அந்த ஒரு ஒரு நோட்டு ஒன்று கிடைக்கிறது. ஸ்கூலில் அட்டண்டன்ஸ் ரொம்ப முக்கியம். வாத்தியார் வந்து நம்மெல்லாம் பேர் சொல்லி கூப்பிடுவார். பர்சன் சார், எஸ் சார், உள்ளே ஐயா அப்படின்னு சொல்லுவோம், மார்க் பண்ணிப்பார். இந்த அட்டண்டன்ஸ்லாம் ரொம்ப முக்கியம்னு வச்சுக்கோங்களேன். நம்ம ஸ்கூல் முடிக்கிறப்ப, காலேஜ் முடிக்கிறப்ப அட்டண்டன்ஸ் பார்ப்பார், எப்படி கரெக்டாக வந்துருக்கு, அதுக்கெல்லாம் ஒரு மார்க்லாம் வச்சுருக்கேன் இன்றைக்கி.
அந்த அட்டண்டன்ஸ் ரெஜிஸ்டர் ஒன்று கிடைக்கிறது. Nineteen nought four second form Periyava. அப்போ அவர் பேர் சுவாமிநாதன். அதில் பார்க்குற சுவாமிநாதன் இருக்குது, அட்டண்டன்ஸ் எல்லாம் எல்லாரும் வந்ததாக இருக்குது. ஒரு சந்தோஷம் தாங்க முடியல. ஆஹா கிடச்செடுத்து ஆயிரத்தி தொள்ளாயிரத்து நாலு, அது வெள்ளைக்காரன் காலம், அதெல்லாம் அந்நியர்கள் ஆண்ட காலம். அவர் அதை பார்த்துட்டு இந்த ஹெட்மாஸ்டர்கிட்ட காமிக்கிறார், இதை நான் எடுத்துன்னு போய் பெரியவாட்ட காமிக்கலாமா, எனக்கு தர முடியுமா கேட்க. அவர் பரவாயில்ல, நீ ஒரு சைன் வாங்கிட்டு எதுவும் இல்லை, கவர்மெண்ட்டில் ப்ரொசீஜர் படி இருக்கணும், வாங்கிட்டு அதை கொடுத்துட்டு அதை எடுத்துகிட்டு பெரியவாட்ட காட்டலான்னு வர. மகா பெரியவா இப்போ ஆந்திராவில் கேம்ப்பு, ஆந்திராவில் கேம்ப் பண்ணிருக்கார். ஆந்திராவில் பெரியவா இருக்கிறப்ப ஏதோ ஒரு கிராமம் விசாரித்து போயிட்டுருக்கார். பரணிதரன் போயிட்டுருக்க, அவர்கிட்ட காட்டணும், பெரியவாட்ட காட்டணும். போய் அந்த பெரியவா இருக்கிற கிராமத்துக்கு போயிட்டார். பெரியவா எங்கே இருக்காருன்னு விசாரிச்சுன்னு போனால் அவர் இடத்துல பிடிச்சிட்டார். நடு ராத்திரி எவ்வளோ அசராமல் வந்திருக்கார் பாருக்கோ. பரணிதரன் பெரியவாட்ட உடனே காமிச்சான்னு புறப்பட்டு வந்துட்டார். நடு ராத்திரி பெரியவா யாத்திரை போயிட்டு இருக்கு, பல்லக்கில் பெரியவா போயிட்டு இருக்கா, பல்லக்கில் போயிட்டு இருக்கா, தொண்டர்கள்லாம் போயிட்டுருக்கா. ஏதோ அடுத்து ஒரு கேம்புக்கு போகிறது கொஞ்சம் டைம் கூட ஆறுது போல இருக்குது, போயிட்டுருக்கா அவெல்லாம். பரணிதரன் போயிட்டு பெரியவாளுக்கு பக்கத்தில் போகிற இந்த கதவு திறக்கிறப்ப பெரியவாளை பார்த்து நமஸ்காரம் பண்ணுறப்ப, என்னடா இங்கே பெரியவா கேட்குறேன். பெரியவா ஒரு முக்கியமான விஷயம் சொல்கிறதுக்காக வந்தேன். என்னடா அப்படிங்கிற. பெரியவா, நீங்கள் படித்த ஸ்கூலுக்கு நான் போனேன், திண்டிவனம் போனேன் நைன்டீன் நாட் ஃபோரில் செகண்ட் ஃபார்ம் படித்தப்ப. ஏதான நீங்கள் படித்ததுக்கு உண்டான எவிடன்ஸ் அங்கே இருக்கா அப்படின்னு தேடினேன். நம்மளை அந்த கேட்பேன், ஏடா நான் படித்தேனா இல்லையாங்கிறது நீ கன்ஃபார்ம் பண்ணுறியா அப்படிம்போம். பெரியவாளுக்கு ஆச்சரியம், கேட்டுருக்க. அப்புறம் அந்த ஸ்கூல் ஹெட்மாஸ்டர்கிட்ட சொல்லிட்டு அவர்கிட்டேருந்து இந்த ரெக்கார்ட்ஸ் ரூம்லாம் தேடி பார்த்தேன். ஒரு அட்டண்டன்ஸ் ஒன்று கிடைச்சது பெரியவா, வருகை பதிவேடு. அதில் உங்கள் பேர் இருக்குது பெரியவா, நீங்கள் வந்ததெல்லாம் மார்க் பண்ணிருக்கேன். அப்படியாடா? பல்லக்க நிறுத்த சொல்கிறார். பல்லக்க நிறுத்திட்டு பெரியவா இருக்கிறார் நடு ராத்திரி. எங்கே கூடாது அட்ரஸ் கொடுக்குறார். டார்ச் லைட் அடித்து பார்க்க ஆமாண்டா, என்ன சந்தோஷம் பாருங்கோ அப்படின்ட்டு. இப்போ ஒரு ஸ்கூல் அட்டண்டன்ஸ்னால் ஒரு முப்பது பேர் நாற்பது பேர் இருப்பான் இல்லையா? இப்போ நம்ம கூட படித்த பசங்கள்னா, உங்கள் ஸ்கூலில் படித்த பசங்கள்னா ஒரு செகண்ட் ஃபார்ம்னா ரெண்டாம் கிளாஸ் மூணாம் கிளாஸ்னால் ஒருத்தர் ரெண்டு பேர் ஞாபகம் இருக்கலாம். அன்றைக்கி காலேஜ்னா ஞாபகம் இருக்கும். Periyava அத்தனை பேரை பார்த்துட்டு இந்த ரெடிச் அந்த அட்டண்டன்ஸில் இருக்கிற அத்தனை பேரையும் பார்த்துட்டு ஒவ்வொரு பேரையும் Periyava உச்சரிக்கிறார். ஃபார் எக்ஸாம்பிள் ராமசாமின்னு வச்சுக்கோங்களேன், சுதாகர் அப்படின்னு வச்சுக்கோங்க, சந்திரமோகன் வச்சுக்கோங்க. அது போல் ஒவ்வொரு பேரையும் Maha Periyava ஸ்பெல் பண்ணிட்டு படிச்சுட்டு அவள் இன்னைக்கு எங்கே இருக்கா எப்படி இருக்கா Periyava சொல்கிறாளாம். அன்னைக்கு இருந்ததே நமக்கு ரீகால் பண்ண தெரியாது, சொல்ல தெரியாது. இன்னைக்கு அவள் எங்கே இருக்கா எப்படி இருக்கா அப்படின்னு பரணீதரன் கிட்ட Periyava எக்ஸ்பிளைன் பண்ணுறாராம். ஞான திருஷ்டி. பரணீதரன் ஆச்சரியமாக கேட்குற Periyava திரும்ப கே எப்படா பிடிச்ச நீ இதை அப்படின்னு Periyava கேட்கிறப்ப சொல்கிறாராம், இது போல் ஒரு ஆசை Periyava, அங்கே போய் பார்க்கணுன்னு ஆசை. இந்த ஸ்கூலில் இருக்கிற அந்த ரெக்கார்ட்ஸ் ரூமுக்கு போயிட்டு தேடி எடுத்து அதுலேருந்து கண்டுபிடிச்சது தான் Periyava இது அப்படின்னு பெரியவாட்ட திரும்ப சொல்கிறாராம். எவ்வளவு பெரிய ஒரு சந்தோஷம் பாருங்க. எத்தனை பணம் கொடுத்தாலும் எத்தனை கோடி கொடுத்தாலும் கிடைக்காத ஒரு ஆனந்தம் என்ன அப்படின்னா பழைய மெமரிஸ், பழைய நினைவுகள். அதுதான் இன்னைக்கு நமக்கு பெரிய ஆறுதல். அடுத்த நிகழ்வில் ஒரு புதிய அனுபவத்தை காணலாம். நன்றி, வணக்கம்.